வணக்கம் நேயர்களே, நான்காம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். வண்டி வாகனத்தில் செல்லும் போது அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். மிதுன ராசி நேயர்களே, தடைகள் விலகும். திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய உறவால் நன்மை அடைவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்களே, இறை வழிபாடு அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கன்னிராசி நேயர்களே, எடுத்த முயற்சிகள் வெற்றி தரும். நீண்டகால ஆசை நிறைவேறும். தடைகள் விலகும். தைரியமாக செயலாற்றுங்கள். துலா ராசி நேயர்களே, உங்கள் சிறிய முயற்சி பெரு வெற்றியை ஏற்படுத்தும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணத்தை தவிர்த்து விடுங்கள். மகர ராசி நேயர்களே, புதிய முயற்சி வெற்றி தரும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மீனராசி நேயர்களே, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட கால ஆசை நிறைவேறும்.